வணக்கம். கரூரில் விஜய் பரப்புரை செய்த இடத்தில் தற்பொழுது பலரும் மயங்கி விழுந்திருக்கிறார்கள். கரூர் வேலுச்சாமிபுரத்தில் விஜய் அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்த பொழுது பலருமே முண்டியடித்துக் கொண்டு விஜயை பார்ப்பதற்காக அந்த இடத்தில் குவிந்ததால் தற்பொழுது பலர் மயக்கமுற்றிருக்கிறார்கள். காவல்துறை போதிய பாதுகாப்பு அளிக்கப்படவில்லை என விஜய் அவர்கள் கடுமையான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். விஜய் பேசிக் கொண்டிருந்த பொழுதே பலரும் மயக்கமடைந்ததால் அந்த பகுதியிலிருந்து உடனடியாக புறப்பட்டு சென்றார். சுமார் 5 நிமிடம் மட்டுமே அவர் உரையாற்றியது குறிப்பிடத்தக்கது. கரூரில் 15 நிமிடம் வரை உரையாற்ற அவர் திட்டமிட்டிருந்த நிலையில் தற்பொழுது பலரும் மயக்கமுற்றிருக்கிறார்கள். குழந்தைகள் பலரையும் காணவில்லை. இதனால் தற்பொழுது கரூர் அரசு மருத்துவமனையில் செந்தில் பாலாஜி அவர்கள் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். கரூர் மாவட்ட ஆட்சியர் சம்பவ இடத்திற்கு வந்திருக்கிறார். தற்பொழுது வரை 2 பேர் மரணம் அடைந்திருப்பதாக செய்திகள் வருகிறது. 2 குழந்தைகள் உட்பட 10 பேர் கவலைக்கிடமாக இருக்கிறார்கள். மேலும் பலர் கவலைக்கிடமாக இருக்கலாம் என்பதனால் தற்பொழுது அவசர சூழலானது கரூரில் நிலவுகிறது. குறிப்பாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் தற்பொழுது கரூர் மாவட்டத்திற்கு விரைந்திருக்கிறார். முதல்வர் அவர்கள் போதிய நடவடிக்கை எடுப்பதற்கும் தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தற்பொழுது வரை விஜய் அவர்கள் பல்வேறு இடங்களிலும் பிரச்சாரம் மேற்கொண்டாலுமே கூட தற்பொழுது கரூர் மாவட்டத்தில் நிலைமை சீரியஸாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். கரூரில் மருத்துவமனையை தயார் நிலையில் வைக்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். கரூர் எங்கும் மரண ஓலம் தான் தற்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கிறது. பல்வேறு மருத்துவமனைகளிலும் தற்பொழுது தொண்டர்களும் அதே போன்று பொதுமக்களும் அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். கரூர் அந்த வேலுச்சாமிபுரம் முழுவதும் தற்பொழுது செருப்புகள் சிதறி கிடக்கிறது. பலர் மயக்கமுற்றிருக்கிறார்கள். அந்த பகுதியில் ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து தொண்டர்களை மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய அந்த காட்சிகளைத்தான் தற்பொழுது பார்த்து வருகிறோம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திருச்சியிலிருந்து கூடுதல் மருத்துவர்களை தற்பொழுது கரூர் மாவட்டத்திற்கு கொண்டு செல்ல உத்தரவிட்டிருக்கிறார். அதே போன்று சம்பவம் நடைபெற்ற இடத்தில் தற்பொழுது கூடுதலாக தொண்டர்கள் வரவழைக்கப்பட்டு அவர்களை மருத்துவமனையில் அனுமதிக்கக்கூடிய காட்சிகள் பார்க்கப்பட்டு வருகிறது. இதுவரை கரூர் நெரிசலில் பார்த்தோமேனால் 2 பேர் மரணம் அடைந்திருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் கிடைத்திருக்கிறது. மேலும் பலர் தற்பொழுது ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த கூட்ட நெரிசலுக்கு பின்னணி என்று பார்த்தோமேனால் கரூர் வேலுச்சாமிபுரம் குறுகலான இடம். விஜய் அவர்களை பார்ப்பதற்காக கோயமுத்தூர், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் கரூர் பகுதிக்கு குவிய துவங்கினார்கள். இதனால் தான் அந்த கூட்ட நெரிசலானது ஏற்பட்டது. namakkal, Thiruvarur, Nagapattinam உள்ளிட்ட இடங்களில் அவர் பிரச்சாரம் செய்தாலுமே கூட இது போன்ற ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படவில்லை. ஆனால் கரூர் மாவட்டத்தில் இந்த கூட்ட நெரிசல் திட்டமிட்டு ஏற்படுத்தப்பட்டதா அல்லது இயல்பான கூட்ட நெரிசலா என்பதனை தற்பொழுது விசாரணை செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த கரூர் மாவட்டம் முழுவதுமே தற்பொழுது கூக்குரல் தான் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த பகுதி முழுவதுமே தற்பொழுது செந்தில் பாலாஜி அவர்கள் அந்த பகுதிக்கு வந்து தற்பொழுது அந்த நிலைமை குறித்து அவர் ஆலோசனை மேற்கொண்டு வருவதும் குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அமைச்சர்கள் பலரும் அந்த பகுதிக்கு விரைந்திருக்கிறார்கள். முதல்வர் அவர்கள் தற்பொழுது நிலைமையை கண்காணிக்க உத்தரவிட்டிருக்கிறார். ஆம்புலன்ஸ் தயார் நிலையில் வைப்பதற்கும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. எவ்வளவு பேர் உயிரிழந்தார்கள் என்பது குறித்த விவரம் இனி வரும் காலங்களில் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என தெரிய வருகிறது. தற்போது கரூரில் நிலைமை சிக்கலாக இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.